வந்துட்டேன்னு சொல்லு.
ஏய், இன்னொரு நெட்டு போடு.
கிருஷ்ணா ரெடியா?
Ready sir.
இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் எங்கப்பா போனீங்க?
இங்கே தான் சார் இருக்க.
போய் ஹீரோவை கூப்பிடுங்கய்யா.
ஆ சரி sir. Sir shot ready sir.
Joker வந்துருச்சியா?
Sir shot ready sir.
ஏன் சொன்னதே சொல்லிட்டு இருக்க? எதுவாக இருந்தாலும் ஒரு தடவை சொன்னா போதும். 30 இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், போய் வரேன்னு சொல்லு.
Okay sir.
வந்துட்டானுங்க ஆட்டிக்கிட்டு. பாத்தீங்களா, முடிஞ்சுது.
அடா, அதுக்குள்ள முடிஞ்சுதா?
ஹீரோனா சும்மாவா? அவரை யாரும் அடிச்சுக்கவே முடியாது.
சார்
என்னையா 4 மாசமா சப்ஜெக்ட் சொல்கிறேன்னு சுற்றிட்டு இருக்க.
இல்லை சப்ஜெக்ட் சொல்லுவேன் இன்னைக்கு சார். 4 மாதம் இல்லை சார், 6 மாதம் ஆச்சு சார்.
5 நிமிஷத்தில் லைன் சொல்றியா?
5 நிமிஷம் இல்லை சார், ஒரு 11 நிமிஷம் கொடுத்தீங்கன்னா
முடியாதியா, என் டைம் ரொம்ப வேல்யூபிள்.
இந்த களைச்சு போடு.
5 நிமிஷத்தில் சொல்கிறதா இருந்தால் சொல்லு, இல்லைன்னா கிளம்பினேரு.
சொல்லிடுறேன் சார், சொல்லிடுறேன் சார்.
ஆ சரி சொல்லு.
இந்த கதையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஃபேமிலி,
ம். யோ, என் ஃபேமிலியை பற்றி தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியும்.
அது கரெக்டு தான் சார். ஆனால் இந்த கதையில் நிறைய வெரைட்டி இருக்குது சார். கால் இல்லாத அம்மா, கண் இல்லாத அப்பா, ஊம தங்கச்சி, எதுக்கும் உதவாத அண்ணன்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ நான்
நீங்கள் வந்து பெர்ஃபெக்ட் சார்.
என்னையா பெர்ஃபெக்ட்? என்னத்த பெர்ஃபெக்ட்? இந்த மாதிரி ஒரு தரித்திரம் பிடிச்ச ஃபேமிலியில தான் நான் பிறக்கணுமா? என் டைமை வேஸ்ட் பண்றதுக்காக இத்து போன சப்ஜெக்ட்டை சொல்றியா? இந்த மாதிரி ஒரு கதையை சொல்றதுக்கு ஏவிஎம் எதிர்க்க ஒரு டீ கடை இருக்கு, அங்க போ, அங்க போய் சொல்லு.
அது இல்லை சார், நான்
போங்கிறல்ல பைய.
ஏ தள்ளி போயா, எதுக்கு ஹீரோ டைம் வேஸ்ட் பண்ற? தரித்திரம் பிடிச்ச சப்ஜெக்டோட வந்திருக்கான் பாரு.
நீ யாரியா?
Latest youngest writer cum greatest director sir. உங்க டைமுக்கு ஏத்த மாதிரி ஸ்டோரி சொல்லுவேன்.
5 நிமிஷத்துல சொல்லுவியா?
2 நிமிஷம் போதும், எனக்கு டைம் வேஸ்ட் ஆகக்கூடாதுல.
ஆ super, proceed.
Open பண்ணும்போது அழகான ஒரு காலேஜ் சார்.
அழகான காலேஜா? அப்ப நானு?
அந்த காலேஜுக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டா என்டர் ஆவறீங்க சார்.
சரி, ஹீரோயின்
அந்த பொண்ணு அந்த காலேஜ்ல செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கு சார்.
கட் பண்ணு. இந்த சீன் எனக்கு பிடிக்கவே இல்லையா. என்னை விட ஹீரோயின் எப்படி ஒரு வயசு பெருசா இருக்கலாம், நல்லா இல்லையே.
இந்த பாயிண்ட்ல வெரைட்டி அதானே சார். நீங்க ஹீரோயினை விட 1 இயர் யூத்தா இருக்கீங்க சார்.
ஓஹோ, கதையில பெரிய விஷயம் இருக்கும் போல இருக்க. இந்த மாதிரி நியூ சப்ஜெக்ட் தான் ரொம்ப நாளா நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பாத்தீங்களா, யூத்துனா இதுதான் யூத்து. நல்லா பாத்துக்க. கதை எப்படி இருக்கு கேட்டியா? நீங்க மேல சொல்லுங்க ரைட்டர்.
டேய் தம்பி, சேர் எடுத்தீங்க போடுப்பா.
சூப்பரா இருக்கு.
திரும்பவும் ஓபன் பண்ணா ஒரு worst morning, ஆனா ரொம்ப பிளசண்டான ஒரு அட்மாஸ்பியர்.
ஆ, ஃபர்ஸ்ட் மார்னிங்ல பிளசன்ட் அட்மாஸ்பியரா? 30 இயர்ஸ்ல இந்த மாதிரி டைலாக் கேட்டதே இல்லை.
அதுதாங்க வெரைட்டி பண்றேன்.
ஓஹோ, ப்ரொசீட்.
ஹீரோயினி உங்களை அப்படியே கிராஸ் பண்ணிக்கிட்டு ஸ்லோ மோஷன்ல அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது
கட் பண்ணு. 30 இயர்ஸ் இண்டஸ்ட்ரியில என்னை இது வரைக்கும் யாரும் கிராஸ் பண்ணதே இல்லை. நான் தான் அவளை கிராஸ் பண்ணுவேன்.
யார் யார் வேணாலும் கிராஸ் பண்ணிட்டு சார்.
ஓஹோ, இது கூட ட்விஸ்டா? முன்னால போ.
அப்படியே கிராஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயினோட தோல்ல இருக்கிற அந்த துப்பட்டா வர்ணங்கள் பூசி அப்படியே பறந்துகிட்டே இருக்கு சார்.
இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு. அப்படியே பறந்துட்டு இருக்கிற துப்பட்டாவை ஸ்பைடர் மேன் மாதிரி நான் போய் பிடிக்கணும், அவ்வளோதானே?
இல்ல சார், அங்கதான் ட்விஸ்ட்.
ஓஹோ,
அப்படியே பறந்துட்டு இருக்கிற அந்த துப்பட்டா ஒரு இடத்துல அப்படியே போய் விழுது.
எங்க ஏவிஎம் ஸ்டுடியோலையா?
அங்கதான் ரெண்டாவது ட்விஸ்ட் வச்சிருக்கேன்.
ஓஹோ,
டைட்ல ஒரு கை அந்த துப்பட்டாவை அப்படியே தூக்கி மேல எடுக்குது.
கை என்னோட தானே?
கை உங்களோட தான், ஆனா லொகேஷன் ஏவியும் இல்ல, லண்டன்.
ஏண்டா உனக்கு பாஸ்போர்ட் இருக்கா?
இருக்கு சார்.
அப்படி மேலே சொல்லு.
இனி எங்க மேல சொல்றது, அங்க இருந்து சாங் அப்படியே ஆரம்பிக்குதுல. ஏய் துப்பட்டா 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 உன்ன நானும் கட்டிக்கட்டா கட்டிக்கட்டா கட்டிக்கட்டா.
அற்புதம்யா. ஆஹா அற்புதம். உன் சாங்கும் நல்லா இருக்கு, உன் கதையும் நல்லா இருக்கு. சீக்கிரமா போய் ஒரு ப்ரொடியூசரை கூட்டிட்டு வா.
எனக்கு ப்ரொடியூசர் நான் தான் கூட்டு வரணுமா?
30 இயர்ஸ் இண்டஸ்ட்ரி டேட்டு போகிறதுக்குள்ள சீக்கிரம் ப்ரொடியூசரை கூட்டு வா.
எதுக்கு அந்த ஆளு தூக்கு மாட்டிட்டு சாவறதுக்கா? அவே.
Equation of the circle is x plus 1 whole square plus y minus 2 whole square is equal to 5 square. So a square plus 2a plus 1.
இந்தா இந்தாம்மா.
முதல்ல குடிடா, அதுக்கப்புறம் படிச்சுக்கலாம்.
-4y + 4 என்ன?
அது
இது கூடவா உன்னால டேலி பண்ண முடியல? +2 வரைக்கும் எப்படிடா வந்த?
எதுக்கு இவ்வளவு பலமா அடிக்கிற?
இப்படி பலமா அடிச்சாதான் உன் மரமட்டைக்குள்ள ஏதாவது ஒண்ணு ஏறும்.
நீ எதை பழித்திக்கவே அடிக்கிற.
என்ன என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன வேணும்னா அது வந்து நம்ம சார.
அப்பா வெளியில போயிருக்காரு, எப்போ வருவார்னு தெரியாது.
ஓஹோ, அப்புறம் இன்னொரு மேட்டர் என்னன்னா?
எந்த மேட்டரும் சொல்ல வேண்டாம். வெளியில காலிங் பெல் இருக்குல்ல, வரதுக்கு முன்னாடி அடிச்சிட்டு வரணும்னு தெரியாதா?
அதாங்க காலிங் பெல் எங்க இருக்குன்னு கேட்க தான் வந்தேன்.
வள வளன்னு பேச வேண்டாம், அப்பா வரும்போது நீங்க வந்தா போதும்.
எப்பா ரொம்ப ஓவர், கட்டிக்கிறோம் ஃபர்ஸ்ட் நைட்ல சேத்தாண்டியே.
Excuse me, 17D bus போயிடுச்சா?
மஞ்ச சுடிதார் போட்டுட்டு ஓவரா பந்தா பண்ணிட்டு ஒரு பொண்ணுங்க நின்னுட்டு இருந்தது, அது இங்க இருக்கா?
இல்லையே.
அப்படின்னா பஸ்ஸும் போயிடுச்சு.
ஏடா டெய்லி என் தங்கச்சியை கிண்டல் பண்றது நீதானா? இன்னொரு தடவை என் தங்கச்சியை பார்த்த மவனை மூஞ்சி பேத்துருவேன்.
ஜாக்கிரதை.
செக் போனா போகுதேன்னு ஒரு உதவி செய்யலான்னு பார்த்தா இப்படி அடிக்கிறானுங்களே. இதுக்கு தான் யாருக்கு எந்த உதவி செய்யக்கூடாது.
செம்ம குமுறு கஞ்சி போல இருக்கு.
உடம்பெல்லாம் ஒரே வலி, அதான் மசாஜ் பண்ணிட்டு போறாங்க.
வழியாத பஸ் வந்துருச்சு, போலாமா?
ஐயம்மா,
சில்லறை இருக்கிறவங்க மட்டும் ஏறுங்கப்பா. சில்லறை இருக்கிறவங்க மட்டும் தான் ஏறணும், புரிஞ்சுதா?
உங்ககிட்ட இருக்க அப்புறம் நீ எதுக்கு வண்டிக்குள்ள ஏறின?
இல்லையே. ஆ
இறங்க. Right right.
டேய் சும்மா இரு, நீ வேற. ரெண்டு எல்டாம்ஸ் ரோட் கொடுங்க.
ஆ இந்தாப்பா.
ஆ ஓய், இதுதான் லாஜிக்கா?
டிக்கெட் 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 டிக்கெட்.
பைக் எப்படி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சுடா.
ஓவரா டவுட் பண்ணாத, மூடிக்கிட்டு வர வழியை பாரு.
பர்ஸ், ஐயோ என் பர்ஸ காணோம். என் பர்ஸ் எங்க? கண்டக்டர் வண்டியை நிறுத்துங்க ப்ளீஸ், வண்டியை நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல.
பர்சுக்குள்ள காசு இருந்ததா?
பர்சுல காசு இல்லாம கொரியில குரங்கா இருக்கும்.
நிறைய பணம் இருந்துச்சு, அதனால நான் பத்திரமா புடிச்சிட்டு இருந்தேன். என்கிட்ட இருந்து யாரோ அடிச்சிட்டாங்க.
நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. பஸ்ஸை நிறுத்தி ஒவ்வொருத்தரையா சோதனை போட்டு உன் பர்ஸை உன்கிட்ட ஒப்படைக்கிற. யோ பஸ்ஸை நிறுத்தியா? வா வாயா. நீ அந்த அம்மாவை சோதனை போடுமா, நீ வாயா.
கண்டக்டர் ஒரு தடவை அந்த பேக்கை செக் பண்ணுங்க.
என்னம்மா? ஆ
இதுதான் என் பர்ஸ். ராஸ்கல், என்ன தைரியம் இருந்தா பர்ஸ் எடுத்துப்பேன். பாத்துட்டு இருக்கீங்க, அடிங்க.
வாவ், செம்ம புத்திடா அந்த பொண்ணுக்கு. இவ கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு பொம்பளையால ஒரு ஆம்பளை இப்படி அடி வாங்க கூடாது.
அதான்டா எனக்கு தேவை. எப்படியோ பண்ண தப்புக்கு வாங்க வச்சால.
தம்பி, ஏதோ ஒரு பொண்ணு எவனோ ஒருத்தன் கை வச்சதுக்காக அந்த பொண்ணு இந்த கும்மு குமுறால நீ டைரக்டா அவங்க வீட்டுக்குள்ள காலை வைக்கலான்னு பாக்குற, உன் காலு கண்டிப்பா மிஞ்சாது.
ஒரு கால் போனாலும் பரவாயில்ல, முன் வச்ச காலை நான் பின் வைக்க மாட்டேன்.
என்ன?
தாம்பூலம்.
எதுக்கு?
உங்களுக்கு இல்ல, மாஸ்டருக்காக தான்.
டாடி வீட்ல இல்லையா?
யாருமா?
ஓ
ஓ ஓ, நான் வருமா? ஓ, வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம்.
எப்படிடா? ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அட என்னப்பா, என்னத்துக்கு இதெல்லாம்? யார் நீங்க?
என்ன உங்களுக்கு தெரியல மாஸ்டர்? நான் தான் சூர்யா.
சூர்யாவா?
அதாங்க 1995ல பாலூர்ல நீங்க டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா.
அந்த வருஷம் அதே ஸ்கூல்ல நான் 10th படிச்சிட்டு இருந்தேன் சார், ஞாபகம் இருக்கா?
அதெல்லாமா உனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு?
ஏய், அ ஆ இ சொல்லி கொடுத்த டீச்சரை ஆயுசு இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டாங்க, தெரியாதா?
ஆனா நான் மறந்துட்டேனே.
ஏன்னா நீ குரு துரோகி, அதனாலதான். அதான் இது வரைக்கும் உருப்படாமே இருக்க. அப்ப எனக்கு சரியா படிப்பே வராது மாஸ்டர். அப்ப நீங்க நல்லா சொல்லி கொடுத்ததுனால தான் உங்க புண்ணியத்துல நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆனேன். இப்போ ஒரு பெரிய கம்பெனில ஜெனரல் மேனேஜரா இருக்கேன். இப்போ கூட என்ன ஞாபகம் வரலையா மாஸ்டர்?
அது ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவோ பேர் படிக்கிறாங்க, ஜெயிச்சு வெளியே போறாங்க, அதனால தான்.
உண்மைதான், ஜெயிலுக்குள்ள எத்தனையோ கைதிகள் வர்றாங்க போறாங்க. எல்லா கைதிகளையும் ஜெயிலர் ஞாபகம் வச்சுக்க முடியுமா?
ஆமா, ஒழுங்கா படிச்சு பரீட்சை எழுதுறவனுக்கும் அடுத்தவங்களை காப்பி அடிச்சு எழுதுறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதனால தான் ஜெனரல் மேனேஜர் ஆனதுக்கு அப்புறமும் கூட இவன் என்னை தேடி இங்க வந்திருக்கான். நீ என்னவோ சினிமாவுக்கு போறேன், சினிமா டைரக்டர் ஆகிறேன்னு சொல்லி உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்க.
என்ன திட்டுறதை விட்டுட்டு உங்க சிஷ்யனை கொஞ்சம் புகழுங்க.
இதை அவனை புகழறது இல்லை, என் சிஷ்யனை பார்க்கும்போது எனக்கு பெருமை அதிகமாகுது. ஆஹா லக்ஷ்மி, நீ சூர்யா?
சூர்யா தாங்க.
சூர்யா பாலூர்ல இருக்கும்போது என்கிட்ட தான் படிச்சா, இப்போ பெரிய பொசிஷன்ல இருக்கான்.
வணக்கம்மா.
வணக்கம்பா.
என்ன இப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு ஞாபகம் வரலையா?
நீ மூடு. இந்தாங்க மாஸ்டர்.
என்ன இது?
கடவுளை பார்க்க போகும்போதும் குருவை பார்க்க போகும்போதும் வெறும் கையோட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு தான் தாம்பூலத்தட்டோட வந்திருக்கான்.
வாங்கிக்கோங்க மாஸ்டர். என்ன மாஸ்டர் இது?
காணிக்கன்னு சொல்றது பக்தின்னு சொல்ற ஒரு மாலை மாதிரி தான். நீ ஆசையா கொடுத்த இந்த ஒரு ரூபா எனக்கு கோடி ரூபாய்க்கு சமம். ஸ்வப்னா, இது உள்ள வைமா.
இந்த பூவை தலையில வச்சுக்கோங்க. ஐயோ, Clean bowled.
ஏ தள்ளிப்படா, பெரிய கோலி நினைப்பு. ஏய் ஏன்டா டெய்லி வந்து என் உயிர் எடுக்கிறீங்க? கல்லை மட்டும் கண்டால் தாளா. இந்த பல்பு அப்படி ஏதாவது தாங்குமா இல்லை ராத்திரியே உடஞ்சிருமா?
அவ்வளோ கரெக்டாக எப்படி சொன்னாங்க சார்?
இல்லை டெய்லி ஒரு பல்பு உடஞ்சிட்டு இருக்கேன், அதான் உங்ககிட்ட நான் இப்படி கேட்குறேன்.
எப்படி சார் சொல்கிறது? மனுஷனே என்ன இருக்கா நாளைக்கு போகிறான். அந்த பல்பை பற்றி
அங்கே என்னமோ இருக்காம இருக்கு. என்ன சொன்ன என்ன சொன்ன?
அதான் சார், இது இருக்குமா போகுமா நான் எப்படி சொல்கிறது?
அதனால தான் நானும் உன்னை விட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். அது சரி, எப்படி டெய்லி ஒரு பல்பு மட்டும் உடச்சிட்டே இருக்கு?
அந்த உண்மை நான் எப்படா உங்ககிட்ட சொல்கிறது?
என்னது? அதை எப்படி திரும்ப சொல்லு.
ஹை வோல்டேஜ் ப்ராப்ளம் சார்.
அந்த மேட்டர் என்கிட்ட மெதுவா சொல்லாம. ஹை வோல்டேஜ்னா டிரான்ஸ்ஃபார்மர் போகணும், பியூஸ் போகணும், ஏன்டா பல்பு போகுது?
அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு உரி அடிக்கிற மாதிரி நானே உடைச்சிடறேன்னு சொல்றீங்களா?
சேச்சா, நான் அப்படி சொல்லல. நீ இல்லைன்னா வெளியில இருந்து யாராவது வந்து கூட உடைக்கலாம்ல. என்னையா அது?
பாலு.
பாலு சரி, சவுண்ட் இல்லாம வருது.
ஏங்க சவுண்டோட வர்றதுக்கு இதுனா ஆம்புலன்ஸா?
<laughs> கரெக்ட்ல, பாலுக்கு எதுக்கு சவுண்ட் வருது?
ஆ.
அது சரி, அவ்வளோ ஃபாஸ்டா வர்ற பாலை எப்படி அலக்கா பிடிச்ச?
<laughs> ஏன் ஐ பவரை பற்றி பேசினா காமெடியாக இருக்கு.
ஐ பவரே பெரிய பவரியா? எதுக்கு எப்ப பார்த்தாலும் வாயை மூடிட்டே பேசுற? பல்லு வளர்க்கலையா என்ன?
நான் உங்களை மாதிரி இல்லை, டெய்லி தேய்ச்சிருவேன்.
<laughs> சரி சரி, ஜோக்கா. ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சு போச்சு.
என்னங்க?
பல்பு எப்படி உடையுதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
ஆ
ஏன்னா இது உன் வேலை இல்லை, இந்த பசங்களோட வேலை. இங்க பாரு, இந்த பசங்க விஷயத்த நாளைக்கு நான் மீட்டிங்ல சொல்ல போறேன். ராத்திரி பத்திரமா பாத்துக்கோ.
நைட்டு எனக்கே நான் தெரிய மாட்டேன், பசங்களை என்ன பார்க்க.
அட ஏன் எப்பவும் குசு குசுன்னு பேசுற? சத்தமா பேசு.
இந்த வாட்ச்மேன் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி இந்த பல்பு உடையதா போது பாருங்க.
டெய்லி உடஞ்சதுன்னா என் பர்ஸ்ல கிழிஞ்சு போயிடும். சவுண்டே இல்லாம இப்படி பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி? முதல்ல கிளம்பியா? அட கிளம்புமா. ஊரே பார்த்துட்டு இருக்கு, ஏதாவது சாங் போட்டு பார்க்கலாம்ல.
இந்த ஷூஸ் யாருதான்?
-26y + 10 is equal to 0.
அட, இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றது இவ்வளவு ஈஸியா?
ஆமா, ஈஸி தான்.
அக்கா எந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றதாலும் என்ன கொன்னுடுவா. அந்த மாதிரிலாம் பயப்படக்கூடாது தம்பி. மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் உலகத்துல வேற எதுவுமே இல்ல. உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் தெரியுமா? தெரியுமாவா? இந்த புக் எழுதுனதே என் சிஷ்யன் தான்.
டேய், நீ ஃபர்தரா என்ன பண்ணலாம்னு இருக்க?
இன்ஜினியரிங்.
Very good. நான் கோச்சிங் கொடுத்தா நீ பாஸ் ஆகுறது கேரண்டி. உனக்கு எப்படியாவது இன்ஜினியரிங் சீட் வாங்கி கொடுக்க வேண்டியது என்னோட வேலை.
டேய், வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசுவியா?
மறைமுகமா உன்னத்தான் திட்டுறாப்பா.
நீ மூடு.
உன்னதாண்டா, நான் வரதுக்கு ஹாஃப் அன் அவர் லேட் ஆயிடுச்சுன்னு யார் கிடைச்சாலும் அவங்க கூட உட்காந்து படிச்சிருவியா?
டாவா?
இடியட்.
யாரோ இல்லம்மா, என்கிட்ட படிச்ச என் ஸ்டூடெண்ட் என் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா.
சொல்லி கொடுக்கறதுன்னா ஓகே, எதுக்கு தேவையில்லாம அவன் என்ன இழுக்கிறான்?
அது சரி, நீ போன வேலை என்னாச்சு?
ஒன்னும் நடக்கலப்பா.
சொப்னா, இந்த காஃபியை கொண்டு போய் அவங்களுக்கு குடுமா.
எதுக்கு அந்த ஆளுக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியலமா?
என்னடி ஆச்சு?
இதுக்கு மேல என்ன ஆகணும்? அவங்க யாரு என்னன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு யாரு கிட்ட நீங்க அவங்கள வீட்டுல விட்டீங்க?
என்ன நீ இப்படி பேசுற? அவங்க உங்க அப்பாவோட பழைய ஸ்டூடெண்ட், பாக்குறதுக்கும் ரொம்ப டீசெண்டா இருக்கானுங்க. அதுவும் நல்ல குடும்பத்து பசங்க.
போதும் போதும், நீங்க இங்க இருந்து கிளம்புங்க. முதல்ல போய் காஃபியை கொடுங்க.
உனக்கு கொஞ்சம் பைத்தியம் முத்தி தான் போயிருக்கு.
பைத்தியம் எனக்கு இல்ல, உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கு. ரொம்ப மரியாதையான பசங்களாம். அந்த மரியாதை என்னன்னு எனக்கு தானே தெரியும்.
இந்தப்பா,
ஏ, இது அப்புறம் பார்க்கலாம். இது முதல்ல இது. ஆ,
நீயும் எடுத்துக்கோப்பா.
என்ன ஆண்டி, சொப்னாவோட கோபம் காஃபியோட சூடா இருக்கு?
அது கோவம் இல்லப்பா, ஜாபுக்காக இன்டர்வியூ போயிருந்தா ரிசல்ட் ஃபேவரா வராதனால அப்செட் ஆயிட்டா.
சொப்னா ஜாபுக்காக ட்ரை பண்றாளா?
ம்,
எமோ, இவ்வளவு ரியாக்ஷன் தேவையா?
நீ சுமாரா. இந்த விஷயத்தை நீங்க முன்னாடி என்கிட்ட சொல்லிருக்கலாமே.
என் கஷ்டத்தை உன்கிட்ட எதுக்கு சொல்லணும்னு
என்ன சார், உங்க கஷ்டம் என் கஷ்டம் இல்லையா? எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த மாஸ்டர்னா நான் உங்ககிட்ட அந்யோன்யமா இருக்கேன். ஆனா நீங்க என்ன அந்நியனா பாக்குறீங்க.
இல்ல.
கடைசியா சென்டிமெண்ட்ரியில போட்ட பையன் கதையை முடிக்க பாக்குறான் போல.
டேய் சூர்யா, என் பொண்ணுக்கு ஒரு வேலை வேணும், நல்ல வேலையா வாங்கி கொடுன்னு ஒரு வார்த்தை நீங்க ஆர்டர் போட்டிருந்தாலே 5 நிமிஷத்துல வாங்கி கொடுத்துருப்பேன் சார்.
உனக்கு எதுக்குப்பா தேவையில்லாத சிரமம்?
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், என்ன ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. சொப்னாக்கு வேலை கேரண்டி.
ஆ.